வேகமா வாங்க மாமா.
சரிம்மா.
தங்கமே, ஸ்கூலுக்கு பார்த்து போகணும்ப்பா.
வாரம் சம்பளம் வாங்கி வீட்டு வாடகை கட்டணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த வாரம் எப்படியாவது சம்பளம் வாங்கி பாப்பாவுக்கு ஒரு ஸ்கூல் பேக் எடுத்துடணுமா?
சரி மாமா. மாமா, மாமா, என்ன தூக்கத்துல புலம்புனீங்க? மாமா, என்ன திரும்ப அதே கனவா?
ஆமாம்.
என்ன பண்ண போறேனே தெரியல. நம்ம பெத்து வச்சிருக்கிறது பொட்ட புள்ள. நம்மளை சுத்தி மொல்ல கடன் வேற நிறையா இருக்கு. காளி வேற வட்டி பணம் கேட்டிருக்கான். கொடுக்கலன்னா பண்டம் பாத்திரம் தூக்கி வெளியே போட்டுருவான். இதுல இருந்து நம்ம எப்படி மீள போறோம்னு தெரியல.
அவனுக்கு தெரியாதா ஊரடங்கு வேற போட்டிருக்காங்க, வைரஸ்லாம் வேலை இருக்காதுன்னு?
அவன் அதெல்லாம் எனக்கு தெரியாது, பத்து மணிக்கு நான் வருவேன், பணம் வேணும்னு சொல்லிட்டு போயிருக்கான். சரி, நடக்கிறது நடக்கட்டும், எந்திரிங்க சாப்பிடலாம்.
பூமிக்கா முதல்ல எந்திக்கட்டும், அவளுக்கு முதல்ல சாப்பாடு கொடு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
பட்டாசு தொழிலாளர்கள் வெயிலென்றும் மழையென்றும் பாராமல் பல நாள் பசியுடனும் சில நாள் கண்ணீருடனும் வேர்வையும் இரத்தமும் சிந்தி உயிரை பணயம் வைத்து உங்களின் சந்தோஷத்திற்காக உழைக்கும் தொழிலாளர்களின் வாழ்க்கை போராட்டமே இந்த வாழ்வாதாரம். நன்றி, வணக்கம்.